நாட்டில் டெங்கு காய்ச்சல், இன்ஃபுளுன்சா வைரஸ் போன்ற தொற்று நோய்கள் பரவி வருகின்ற நிலையில் சுற்றுப்புற சூழலை சுத்தமாக வைத்திருப்பது அத்தியாவசிய தேவையாக உள்ளது. சூழலை சுத்தமாக வைத்திருப்பதன் மூலமே தொற்று நோய்களில் இருந்து பாதுகாப்பு பெற முடியும். கொழும்பு 12 வாழைத்தோட்டம் பேரை வீதியின் 10ஆம் இலக்க தோட்ட மக்கள் கடந்த 5 வருடங்களாக பாரிய பிரச்சினையை எதிர்நோக்கி வருகின்றனர். முறையான வடிகான் கட்டமைப்பு இன்மையால் இந்த தோட்டத்தில் உள்ள 35 குடும்பங்களைச் சேர்ந்த மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். வீடுகளில் இருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீரை அகற்றுவதற்கான வடிகான் கட்டமைப்பில் ஏற்பட்டுள்ள தடையினால் வீடுகளுக்கு முன்னால் கழிவு நீர் தேங்கி நிற்பதாக இந்த தோட்ட மக்கள் தெரிவிக்கின்றனர்.
நாங்கள் 5-6 வருஷமா இதால் கஷ்டப்படுறோம். நாங்கள் இதை வந்து சரியான முறையில் ஒரு கவர்மெண்டால வந்து ஏதாவது ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இல்லை 8 வயசு 10 வயசு பிள்ளைகள் நான் வச்சு கொண்டிருக்கிறேன். நாங்கள் ஜெயிலுக்கு இருக்கிற மாதிரி நாங்கள் இருக்கிறோம். சாப்பிடறதுக்கு கூட வழி இல்லை. காலை சாப்பாடு பிள்ளைகளுக்கு நான் 3 வீல்லேருந்து சாப்பாடு தீத்துறேன். முனிசிபல்ல போனால் மந்திரி மார்ட்ட போனால் வந்து பார்க்குறாங்க, பின்னுக்கு துப்புராக்குறாங்க, தண்ணி போகுது. ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல மறுக்க தண்ணி நிறையுது. நாங்கள் மாசத்துக்கு மாசத்துக்கு இந்த நாங்கள் தண்ணி பில் கரண்ட் பில்லுக்கு சல்லி வைக்கிற மாதிரி மாசத்துக்கு நாங்கள் இதுக்கு சல்லி கொடுக்குறோம். நாங்கள் வாரவங்க நாங்கள் சல்லி கொடுக்கோம் க்ளீன் பண்றதுக்கு.
பிள்ளைகளுக்கு டெங்கு காய்ச்சல், வயசாளிகளுக்கு போவே இல்லை, இந்த தோட்டத்தால் வரவே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, சரியான கஷ்டப்படுவது.
வடிகான் கட்டமைப்பு சீரின்மையினால் தாம் எதிர்நோக்கும் பிரச்சினை தொடர்பில் பல்வேறு தரப்பினரிடமும் அறிவித்த போதிலும் எவரும் நிரந்தர தீர்வை வழங்கவில்லை என இவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
நாங்களும் எத்தனையோ இடத்துல போய் சொல்லியாச்சு, மினிஸ்டர் மாட்டையும் சொல்லியாச்சு. போயிட்டு பொறுங்க பொறுங்க, ஊட உடப்பட போகுது தானே, உடப்பட போகுது தானே சொல்றாங்க. சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க ஒழிய ஒன்றுமே செஞ்ச பாடு இல்லை.
சிறு பிள்ளைகள் மற்றும் வயோதிபர்களின் நலன் கருதி ஏனும் தமது தோட்டத்திற்கான வடிகான் கட்டமைப்பை சீரமைக்குமாறு கொழும்பு 12 வாழைத்தோட்டம் வேரை வீதியின் 10ஆம் இலக்க தோட்ட மக்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர். கொழும்பு மாநகர ஆணையாளரே, இது உங்களின் கவனத்திற்கு.